நம்ம சுவிட்சர்லாந்து செண்பகத்தை பாத்தீங்களா, எவ்வளவு அழகா வந்து வீட்டு பக்கத்துலயே தண்ணி குடிச்சிட்டு இருக்குன்னு. ரொம்ப பெருசா இருந்ததுங்க. பாக்குறதுக்கு ரொம்ப மெஜஸ்டிக்கா அழகா இருந்தது இந்த சுவிட்சர்லாந்து மாடுங்கள்லாம். போதும் போதுன்ற அளவுக்கு புல்வெளி நிறைய இருக்கு. இந்த மாட்டு பண்ணையில பாத்தீங்கன்னா மொத்தம் 25 to 30 மாடுங்க இருக்கு. மாடுங்க தண்ணி குடிச்ச உடனேவே ஆட்டோமேட்டிக்கா இதுல தண்ணி திரும்பவும் ரீஃபில் ஆயிடுது. வின்டர்ல ஃபுல்லா ஸ்னோவா இருக்கும், புல்லே இருக்காதுன்றதுனால புல்கட்டை இந்த மாதிரி வந்து ஆட்டோமேட்டட் மிஷினே வந்து கட்டி வச்சிரும். அது மட்டும் இல்லாம ஃபுல்லா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல ஸ்டாக் வச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த ஸ்டோரேஜ்ல 2 ஓபன் ஹோல் வச்சிருந்தாங்க. அது வழியாவே மாடுக்கு ஃபுட்டை நம்ம போட்டுக்கலாம். இவங்களோட ஃபேமிலி பிசினஸே பாத்தீங்கன்னா இந்த மாட்டு பண்ணை தான். இந்த மாடுங்களை டேக் கேர் பண்ணிக்கிறதுக்கே அவங்களுக்கு நேரம் சரியா இருக்கு. இந்த மாதிரி ஒரு கோடவுன் கூட வச்சிருந்தாங்க. அதுல மாட்டு பண்ணைக்கு தேவையான எல்லா மிஷினரியும் வச்சிருந்தாங்க. இந்த பண்ணையில இருந்து கிடைக்கிற பாலை எடுத்து அவங்க பாட்டில் போட்டு ஃப்ரிட்ஜ்ல வெளியிலேயே வச்சிருக்காங்க. நம்ம காயினை போட்டுட்டு வேணும்னா எடுத்துக்கலாம். மாடோட வாளுங்களெல்லாம் இந்த மாதிரி கட்டி போட்டிருந்தாங்க. ஏன்னா சாணியில விழுந்து அது டர்ட்டி ஆகாம இருக்கிறதுக்காக. மாடுங்களுக்கு சொரிஞ்சுக்கிறதுக்கு பாத்தீங்களா இந்த மாதிரி பிரஷ் எல்லாம் கூட வச்சிருந்தாங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.